Yazh isaiyal உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் Moorkka Nayanar பற்றித்தான் காணவிருக்கின்றோம். தொண்டை நாட்டில் மிக சிறந்த இறைத்தலமான திருவேற்காட்டில் பிறந்தவர் Moorkka Nayanar. இவர் வேளாண்குடி மரபினர். தனது நினைவு தெரிந்த சிறு வயதிலிருந்தே திருநீரையே தெய்வாம்சம் கொண்ட மெய்ப்பொருளாக கருதி வாழ்ந்து வந்தார். திருநீறு பூசிய உத்ராட்சத்தை மாலையாக அணிந்த சிவனடியார்களை போற்றி வணங்கி வந்தவர். சிவனடியார்களுக்கு அமுதிட்டு அவர்கள் உண்ட பிறகுதான் தான் உண்பார். அவர் தினமும் சிவனடியார்களுக்கு வெண்சோறு, நெய், நல்ல பல காய்கறிகளோடு உணவு வழங்குவதால் அவர் இல்லத்தில் சிவனடியார் கூட்டம் அதிகமாகவே இருக்கும். நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாகவே வீடுகள் நிலங்களை விற்று உணவிட்டார். சொத்துக்களை எல்லாம் விற்று வறுமையில் வீழ்ந்தார். கையில் கால் காசு கூட இல்லை. இனி எவ்வாறு சிவனடியார்களுக்கு உணவிடுவது என்று புரியாமல் தவித்தார். இள வயதில் சூதாடி பழக்கப்பட்டிருந்தார். எனவே சூதாடி அதில் கிடைக்கும் வருமானத்தை கொண்டு சிவனடியார்களுக்கு உணவிட்டு வந்தார். சூதாடும் போது எவராவது பொய் கூறி விளையாடினால் அவரை மூர்க்கத்தனமாய் உடைவாளால் குத்த முற்படுவார். அதனாலேயே அவருக்கு மூர்க்கர் என்ற பெயர் உண்டானது. சூதாட்டம் கெடுதல் தருவது என்றாலும் அதிலும் நேர்மையை கடைபிடித்தார். தான் வணங்கும் சிவபெருமானின் மேல் அளவற்ற பக்தி கொண்ட அவர் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்ததால் இவரும் நாயனார் ஆனார். திருச்சிற்றம்பலம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.